தமிழகத்தில் தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநியாயங்கள். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய திருச்சபையை நடத்தக்கூடாது என்று காவல்துறையும் ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்களும் தொடர்ந்து மிரட்டுகிறார்கள். தன் சொந்த நிலத்தில் கூட திருச்சபைகள் நடத்தக்கூடாது, ஜெப வீடு நடத்தக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் மிரட்டுகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். காவல்துறையும் ஒன்றிணைந்து கொண்டு அராஜகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு தான் கிடைக்குமா?
நாங்கள் வந்து இயேசுவின் வார்த்தை ஊழியத்தோட நாங்கள் விசுவாசிங்க. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த சர்ச்சை ஆரம்பித்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நாங்கள் இங்கே தான் வர்றோம் போகிறோம், எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திடீர்னு போலீஸ்காரங்க வந்து உங்களுக்கு அலௌடு கிடையாது, நீங்கள் இங்கேயே நில்லுங்க, வேற சர்ச்சுக்கு போங்க, உங்களை நாங்கள் ஆராதிக்க விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியலை. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறோம், கேட்டு பார்க்குறோம். நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணுறோம்னு சொல்கிறோம், எதுக்குமே அலோட் பண்ண மாட்டேன்றாங்க. பஸ் ஸ்டாண்டில் கூட நீங்கள் நிற்கக்கூடாது, நீங்கள் பஸ் ஏறி போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியலை.
வேற சபைக்கு
அதை வேற சபைக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவங்க எங்களை வேற சபைக்கு போக சொல்லி சொல்லலாம்? ஆ இதெல்லாம் இந்தியன்ஸுக்கு இந்தியன்ஸுக்கு குடியுரிமை இருக்குது.
எங்களுக்கு இந்தியன்ஸ்க்கு வந்து குடியுரிமை இருக்கு. நாங்க எங்களுக்கு இது இல்லையா?
எங்களுக்கு என் நாங்கள் சுதந்திரமா என் சுதந்திரமா இந்த இடத்துல வந்து ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு சட்டம் இருக்குது.
ரூல்ஸ் இருக்கா இல்லையா?
ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியலை. நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் மக்கள் கேட்டு கொடுக்கணும். ஏன்னா இதை நாங்கள் ஒரு சாட்சிக்காண்டி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
அவனுங்க போலீஸ்காரன் சேர்த்து எடுத்துறாங்க.
போலீஸை சேர்த்து எடுங்க, சேர்த்து எடுத்துட்டு அதை எனக்கு அனுப்பு, நான் வக்கீலுக்கு அனுப்பிக்கிறேன்.
நீங்க நிக்கும் போதே சேர்த்து எடுத்துருக்கணும்.
இல்லை இல்லை இல்லைங்க, அப்படியே இது பண்ணிக்கங்க விடுங்க.
அப்படியே அப்படியே சேர்த்து ஜூம் பண்ணி சேர்த்து எடுத்துட்டு அப்படியே அதை எனக்கு காப்பி பண்ணு.
ஏக்கா ஜெனிஃபர் பேசுனேன் சார், நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம் ம்
எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? சாமி கும்பிட்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
ம் ம் ஆ கொடுத்துட்டு அம்மா அதை எடுத்துட்டு அது போதும், லாக்
சாமி கும்பிட வேணாம், நீங்களே எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பேசாம இருக்கீங்க.
இந்த ஒன் செகண்ட், இவங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டு நிற்கிறலா அப்படின்னு.
பண்ணு. எடுத்துட்டு நீ எனக்கு அனுப்பு அதை அப்படி நான் வக்கீலுக்கு அனுப்பு.
அந்த எடுத்து.